அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி சுதாஸ்ரீ. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நம்ம SudhaSri Story Boxஇல் 18 சித்தர்களை பற்றி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இன்னைக்கு எந்த சித்தரை பற்றி பார்க்க போறோம்னு பார்க்கலாமா? சட்டைமுனிநாதர். சட்டைமுனி சிங்கள தேசத்தில் ஒரு தேவதாசிக்கு மகனாக பிறந்தார் அப்படின்னும், இவரோட தாயார் ஒரு தமிழரை கணவராக ஏற்றுக்கிட்டு பிழைப்பு தேடி தமிழகம் வந்ததாகவும் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவரோட வரலாற்று குறிப்புகள் அகத்தியர் 12,000, போகர் 7,000, சதுரகிரி தலப்புராணத்திலையும் காணப்படுது அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. தமிழகம் வந்த சட்டைமுனி குடும்பத்தினர் விவசாய கூலிகளாக வேலை செஞ்சுட்டு வந்தாங்க. வேலை இல்லாத நாட்களில் சட்டைமுனி கோயில்களுக்கெல்லாம் போய் தட்டை ஏந்தி யாசகம் வாங்குறத வழக்கமாக கொண்டிருந்தார். திருமண வயது எட்டிய சட்டைமுனிக்கு பெற்றோர்கள் திருமணமும் செஞ்சு வச்சாங்க. கொஞ்சம் காலமே இல்லற வாழ்வை மேற்கொண்ட சட்டைமுனிக்கு இல்லற வாழ்க்கையில் பற்று இல்லாமல் போச்சு. திடீர்னு கோயில்கள் வாசல்ல போய் பிச்சை எடுக்கிறதையே பெரிதும் விரும்பினார். இவரோட நடவடிக்கைகள் எல்லாம் பெற்றோரையும் மனைவியையும் ரொம்பவும் பாதிச்சது. யாரோட அறிவுரைகளையும் கேட்கும் நிலையில சட்டைமுனியும் இல்லை. ஒரு நாள் வடக்கு தேசத்துல இருந்து சங்கு பூண்ட சித்தர் ஒருவர் வந்திருந்தாரு. அவர்கிட்ட பக்தர்கள் எல்லாம் போய் ஆசி வாங்கிட்டாங்க. கோயில்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த சட்டைமுனி அச்சித்தரை சந்திச்சாரு. அந்த சித்தர்கிட்ட ஆற்றல் மிகுந்த அரிய சித்திகள் இருக்கிறதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட சட்டைமுனி அவர் பால் ஈர்க்கப்பட்டு வீட்டில் சொல்லிக்கொள்ளாம அந்த சங்குபூண்ட சித்தரோட கிளம்பிட்டாரு. சங்குபூண்ட சித்தருடன் பல நாட்கள் இருந்த சட்டைமுனிக்கு ஞான உபதேசங்கள் செஞ்சாரு சித்தர். போகர் என்ற சித்தரை சந்திக்குமாறும் சொல்லிட்டு போனாரு. மலைகள்லையும் காடுகள்லையும் சுற்றி திரிஞ்ச சட்டைமுனி முடிவில் போகரை சந்திக்கும் வாய்ப்பையும் பெற்றார். அவரோட சீடர்களை ஒருவராக தன்னை இணைச்சிக்கிட்டு தவநெறி வாழ்க்கையும் பின்பற்றினாரு. பல சித்தர்களோட தொடர்பும் அவருக்கு கிடைச்சது. அகத்தியரின் சீடராகவும் தன்னை ஐக்கியப்படுத்திக்கிட்டாரு. ஞான நிலையும் பல சித்திகளையும் சட்டைமுனிக்கு கை கொடுச்சு. பெரும்பாலும் சித்தர்கள் தங்களோட தவ வலிமையால பெற்ற அரிய செய்திகளையும் அதை அடைஞ்ச வழிமுறைகளையும் வெளிப்படையாக எழுதாம சித்தர்களுக்கான பரிபாஷையில் தான் எழுதி வைப்பாங்க. ஏன்னா சித்தர்களோட அரிய செயல்களையும் அதன் பலாபலன்களையும் கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் கைப்பற்றி அதை அனுபவிச்சிடுவாங்க அப்படின்ற எண்ணம் அவங்களுக்கு. ஆனால் சட்டைமுனி அது மாதிரி இல்லாமல் தான் பெற்ற சித்திகளையும் அதன் பயன்பாடுகளையும் மற்றவங்கெல்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி எழுத ஆரம்பிச்சாரு. இந்த மாதிரி உள்ளது உள்ளபடி எழுதும் சட்டைமுனி கிட்ட திருமூலர் கோபம் கொண்டாரு. இவ்வாறு எழுதக்கூடாது அப்படின்னு சொன்னாரு. ஆனா சட்டைமுனி அலட்சியம் செஞ்சாரு. இதனால கடும் கோபம் உச்சத்துல வர திருமூலர் சட்டைமுனி எழுதிய தீட்சா விதி அப்படின்ற நூலை கிழிச்சே எரிஞ்சிட்டாராம். இதை எரிஞ்ச உரோம ரிஷி என்பவரும் கோபம் தணியாம சட்டைமுனியின் சில நூல்களை கிழிச்செறிஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே வேளையில சட்டைமுனி தமது நூல்களை கிழிச்சிடுவாங்க அப்படின்ற பயம் கொண்ட உரோம ரிஷி காக்குபுஜண்டர்கிட்ட கொடுத்து பத்திரமா வச்சிருக்க மாதிரி கேட்டுக்கிட்டாராம். பிறகு அதை காப்பாத்தி அகத்தியர்கிட்ட கொடுத்து வச்சாரு அப்படின்னு ஆய்வாளர்கள் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமானின் முன்னிலையில சட்டைமுனி பற்றிய விசாரணையில இவரோட நூல்கள் சிவனின் உத்தரவுப்படி குகையில வச்சு பாதுகாக்கப்பட்டதாகவும் ஒரு கூற்று நிலவுது. கால்நடையாகவே ஊர் சுற்றி வரும் சட்டைமுனி திருவரங்கர் ஆலயத்தில் கலசங்களை பார்த்தாரு. மிகவும் தூரத்திலிருந்து வர்றதுனால இரவு வர்றதுக்குள்ள வணங்கிடலாம் அப்படின்னு நினைச்சு வேகமா நடந்தாரு.
இரவுக்குள்ளேயாவது வணங்கிடலாம் அப்படின்னு வேகமாக நடந்து வந்தார். ஆனால் வந்து சேர முடியல. கோயிலோட கதவுகள் அடைக்கப்பட்டுடுச்சு. தான் மன உறுதி தளராம சட்டைமுனி வாசலில் நின்றபடியே அரங்கா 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 அப்படின்னு 3 முறை அழைச்சாரு. இவரோட உள்ளக்குமுறலும் ஞானத்தின் வெளிப்பாடும் உணர்ந்த அரங்கநாதர் சட்டைமுனியின் குரல் கேட்டு இறங்கினாரு. கோயில் கதவுகள் தானா திறந்துக்குச்சு. கோயில் மணிகள் ஒலிச்சது. மேலதாளங்களும் இசைச்சது. சட்டைமுனிக்கு தரிசனமும் கிடைச்சது. கோயில் மணி ஓசையும் மேலதாளங்களின் முழக்க இசையும் கேட்ட ஊர் மக்கள்லாம் ஓடி வந்து பார்த்தாங்க. நள்ளிரவு நேரத்தில் ஆலயத்தின் கதவுகள் திறந்திருக்கிறதையும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. கோயிலுக்குள்ள போய் பார்த்தாங்க. சட்டைமுனி அரங்கநாதரை தரிசிச்சு கொண்டிருக்க அவர் மேல அரங்கநாதரோட தங்க ஆபரணங்கள்லாம் போட்டு அலங்கரிச்சிருந்தாரு. கோபம் கொண்ட ஊர் மக்கள் எல்லாம் சட்டைமுனியை திருடன் அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அவர் மேலே கிடந்த ஆபரணங்களை எடுத்து சுத்தம் செஞ்சு அரங்கநாதருக்கு சூட்டினாங்க. சட்டைமுனி விசாரணைக்காக அரசன் முன் கொண்டு வந்து நிறுத்தி சம்பவங்களையும் விளக்கி சொன்னாங்க. அரசன் விசாரிக்க சட்டைமுனி எனக்கு ஒன்றும் தெரியாது, இது அரங்கனோட திருவிளையாடல் அப்படின்னு மட்டும் சொன்னாரு. மக்களோ கோபத்தோட பார்த்தாங்க. இவன் திருடன், அரங்கரின் ஆபரணங்களை கொள்ளையடிக்க வந்த திருடன், இவனை விட்டுடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. தண்டனை கொடுங்க அப்படின்னு கூச்சலிட்டாங்க எல்லாருமே. ஆனா அரசனும் அவ்வாறு செய்ய முன்வரல. சட்டைமுனியை அரங்கர் ஆலயத்திற்கு அழைச்சிட்டு போகுமாறு கட்டளையிட்டாரு. ஆலயத்தின் கதவுகள் சாத்தப்பட்டிருந்துச்சு. வாசல் முன் சட்டைமுனி கொண்டு வரப்பட்டார். கதவுகள் மூடப்பட்டிருந்துச்சு. திடீர்னு சட்டைமுனி தன்னை மறந்துட்ட நிலையில அரங்கா அப்படின்னு 3 முறை கூவி அழைச்சாரு. கதவுகள் திறக்கப்பட்டுச்சு. கோயில் மணிகள் ஒலிச்சுது. மேலதாளங்கள் இசை முழங்கப்பட்டுச்சு. மன்னன் முதல் மக்கள் அனைவருக்கும் ஆச்சரியம் ஏற்பட்டுருச்சு. சட்டைமுனி அரங்கநாதரின் அருகில் இருப்பதை கண்டாங்க. அது மட்டுமா, அரங்கரின் உடம்புல சூடப்பட்டிருந்த ஆபரணங்கள் ஒவ்வொன்றாக கழன்று வந்து சட்டைமுனியின் உடம்பை அலங்கரிச்சது. அதிசயமான இந்த நிகழ்வை பார்த்த அரசனும் ஊர் மக்களும் அரங்கரின் திருவிளையாடலை கண்டு மனம் மகிழ்ந்தாங்க. அவர்களின் கண்முன்னே சட்டைமுனி அரங்கருடன் ஒன்றாக கலந்து மறைஞ்சாரு. சட்டைமுனியின் சமாதி திருவரங்கத்தில் இருக்கிறதாகவும் சித்த வரலாறு ஆய்வாளர்கள் குறிப்பிடுறாங்க. உங்களுக்கு இந்த சட்டைமுனி சித்தரோட வரலாற்று சிறப்பு பற்றிய வாசிப்பு பிடிச்சிருந்துச்சுன்னா SudhaSri Story Boxக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாழ்க தமிழ், வளர்க மனிதநேயம். நன்றி, வணக்கம்.